தென்னை மரத்துக்குள்ளே இதை வந்து ஊடு பயிராக போடணும் அப்படின்னாங்கன்னா இது எப்படி போடலாம்?
சரி. செடி விற்பனைகள் நல்லா நிறையா நர்சரிகள் விற்பனை செஞ்சிட்ருக்குறாங்க. அது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு நாற்றை விற்கிறாங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஆயிரம் காய் காய்ச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
இது பெண் மரம், சரிங்களா? இப்போ பட்டிங் பண்ணது மரம் மரம் அது. இப்போ இது ஆயிரம் காய் இருக்குது. ஆண் மரத்தில் வந்து எப்படின்னா ஐம்பது காய் இல்லை முப்பது காய் அந்த மாதிரி காய்ச்சி நிற்கும். ரொம்ப ஊறி நிற்கிறவங்களுக்குங்க அந்த இலையை வச்சு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க இது ஆண் மரமாக பெண் மரமான்னு. முக்கியமான விஷயங்க, இதுக்கு வந்து வெயில் அதிகமாக தேவையில்லை தேவையில்லை.
தேவையில்லை,
இது விழுந்துருக்குதுன்னா இப்போ நாம் வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா நாம் வந்து ஆட்கள் விட்டு பொறுக்கிக்கலாங்க.
எடுக்க. ஓகே.
கீழேருந்தே பொறுக்கிக்கலாம். பெரிய இல்லை, நாமளே வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஆட்களும் இல்லை.
ம்
இது ஒரு வெயிட், இது ஒரு வெயிட்டே இல்லை. இது என்னங்க, ஒரு இருந்தால் ஒரு ஐம்பது கிராம் இருக்கலாம், அவ்வளோதான்.
ம்
இந்த ஜாதி பத்திரி வந்து பார்த்திங்கன்னா சீசனுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்குதுங்க.
ம்
எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகுதுங்க.
ம்
அதே மாதிரி குவாலிட்டியில் கலருக்கும் மாறுது. இப்போ இது ஊடு பயிருங்கும் போதேங்க நீங்கள் தென்னையில் எப்படி இருந்தாலும் ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்குது.
ம்
அப்போது இதிலிருந்து உங்களுக்கு அடிஷ்னல் இன்கம் கிடைக்குது.
ம்
இந்த மரம் எவ்வளோ தூரம் வருஷம் வருஷம் பெருசாகிட்டே இருக்குதோ அவ்வளோ தூரம் காய்களோட எண்ணிக்கை வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிகிட்டே போகுங்க.
ம் ஸோ வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்ங்க ரஞ்சன்.
ஆனால் நம்ம உங்களோட ஃபார்ம் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துருந்தோன்னா, ஸோ சில நிறையா மரங்களெல்லாம் நீங்கள் காமிச்சிருந்தீங்க. ஸோ அதில் எனக்கு இந்த ஜாதிக்காவை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசைனா, அதுவும் இல்லாமல் ஒரு பிஸ்னஸாக யாராச்சும் ஒரு விவசாயி இருக்காங்க, ஒரு தென்னை மரத்துக்குள்ளே இதை வந்து ஊடு பயிராக போடணும் அப்படின்னாங்கன்னா இது எப்படி போடலாம், என்னென்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் பற்றி சொல்லுவேண்ணா.
சரிங்க சரிங்க. ம்
ஏன்னா மோஸ்ட்லி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தென்னை மரம் தானே வச்சுருக்காங்க.
ஆமாங்க ஆமாம்.
ஸோ அதுக்குள்ளே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று வைக்கணும், இல்லை வேறு ஏதாச்சும் ஆல்டர்னேட்டிவாக பார்ப்பாங்கண்ணா. ஸோ அதுக்கு எனக்கு பார்த்ததில் ஜாதிக்காய் வந்து நல்லாவே எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
அதான் அதாங்க. சரிங்க.
நீங்கள் சில ரேட்டெல்லாம் சொல்லும் போது ஓகே இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. யார் ஆரம்பிக்கலாம், எந்த இடத்துல வந்து இதை வளர்த்தலாம், எவ்வளோ நாற்று எவ்வளோ வருது, இதெல்லாம்.
கண்டிப்பாங்க. இப்போது நாம் வந்துங்க இந்த ஜாதிக்காய் நடவு பண்ணி ஒரு பதினாலு வருஷம் ஆகுதுங்க.
ம்
நாங்கள் நாட்டு செடி தான் வாங்கி நடவு போட்டோம். ஒட்டுக்கட்டில் நாங்கள் வெறும் நாட்டு செடி தான் நட்டணும்.
ம்
எதுக்காக அதை சொல்ல வரேன்னாங்க, இதில் வந்து ஆண் மரம்னு ஒன்று இருக்குது, பெண் மரம்னு ஒன்று இருக்குதுங்க. பெண் மரம் தான் காய்க்கும், ஆண் மரம் வந்து எங்கேயோ ஒன்று காய்க்கும், முழுமையான ஈல்டு அதுலேருந்து ஒன்றும் வராது.
ம் ம்
அப்போ எது ஆண் மரம் எது பெண் மரம்னு க சின்ன வயசில் தெ கண்டுபிடிக்க முடியாதுங்க.
ம்
அது வளர்ந்து காய்க்கும் போது தான் நம்மளுக்கு வந்து அப்போ தான் தெரியுங்க.
ஆண் மரமா பெண் மரமான்னு இது. ம்
காய்க்க வரும்போது தான் தெரியும், அது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாதுங்க. அதனால தான் வந்து என்னென்னா பட்டிங் பண்ணுறதுங்கிற கான்செப்ட்டு இந்த மரத்துக்கு எல்லோரும் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம்
அது ஆண் மரமாக பெண் மரமானு அனலைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக சின்ன செடியிலேயே பட்டிங் பண்ணி செடி விற்பனைகள் நல்லா நிறையா நர்சரிகள் விற்பனை செஞ்சிட்ருக்குறாங்க. அது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஒரு நாற்றை விற்கிறாங்க. இதோட வளர்ச்சி பதினாலு வருஷம் ஆச்சுன்னு நான் சொல்கிறேன்.
ம்
பதினாலு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இது பதினஞ்சாவது வருஷங்க. இப்போ இந்த பதினஞ்சு வருஷம் பார்க்கும்போது இதோட வளர்ச்சி வந்து மற்ற மரமெல்லாம் இருந்தால் எங்கேயோ போய் இது அந்த வண்ணமே வச்சுருக்கும், பெரிய வந்திருக்கும்.
எங்கேயோ போயிருக்கும்.
அந்த வளர்ச்சி இதில் இல்லை.
ம்.
ஏன்னா ரொம்ப மெதுவாக வளரக்கூடிய மரங்க இது, கொஞ்சம் கொஞ்சமாக.
ம்.
அப்போ நீங்கள் அந்த பட் பட்டிங் பண்ணுற அளவுக்கு அது வளர்க்கே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ரெண்டு வருஷமாக அட்லீஸ்ட் இருக்கும். அந்த ரெண்டு வருஷத்துக்கு மேலே தான் அந்த பட்டிங் பண்ணி விற்பனை செய்கிறாங்க. அப்போ அவ்வளோ நாள் அவங்க பொறுமையாக வளர்த்தி பட்டிங் பண்ணி விற்பனை செய்யும்போது அதுலேருந்து அவங்க கண்டிப்பாக காசு பார்ப்பாங்க. ஒரு நர்சரியிலேருந்து அது கம்மியாக கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் அப்படி என்ன பண்ணிட்டோம்னா, நாங்கள் அந்த மெத்தடுக்கு போகலிங்க. நாங்கள் நாட்டுக்கன்றுகள் வாங்கி விதையிலிருந்து முளை முளைச்சி வந்த செடிகளை நாங்கள் ஒரு ரெண்டு வயசு செடியை வாங்கிட்டு வந்து நடவு போட்டோம்.
ம்ஹ்ம்.
ஒரு வயசு செடியும் நாங்கள் நடவு போட்டிருக்கோம்.
ம்.
ரெண்டு கலந்த மாதிரி நம்மளுக்கு எப்படி கிடைச்சதோ அங்கேருந்து அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் நடவு போட்டோம்.
ம். போட்டிருக்கோம். ம்.
நம்மகிட்ட இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஜாதி கன்றுகள் இருக்குதுங்க, இந்த பதினஞ்சு வயசுக்கு பக்கம் இருக்கிற மரங்க.
ம்ஹ்ம்.
நாங்கள் ஆனால் பட்டிங் எப்போ பண்ணோம்னாங்க, ஏழு வயசு இருக்கும்போது தான் நாங்கள் பட்டிங் பண்ணணும். பட்டிங் பண்ணினதுக்கு காரணம் என்னென்னா, மரம் கொஞ்சம் நல்லா முத்திக்கும்.
ம்.
முத்துனதுக்கப்புறம் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள் யாரோட ஃபார்மில் இருக்குதோ அவங்ககிட்டேருந்து வந்து இந்த கணுக்கள் இருக்குது பாருங்கள்.
ம். ம்.
ஸோ இந்த கணுக்கள் இந்த பட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து இதுலேருந்து இது வரைக்கும் வெட்டிட்டு வந்து ஒட்டை வச்சுருவாங்க.
ம். ம். ம்.
ஒட்டை வச்சு கட்டி விட்டுட்டா அது வந்து மழை காலத்துல தான் பண்ணணும்.
ம்.
அது வந்து அதிலிருந்து புதுசாக தளிர் வெளியில் வரும்.
ம்.
உங்கள் சேனல் பேர்லேயே சரிங்களா?
ஆ.
அந்த தளிர் வெளியில் வர வர அந்த புது தளிர் வந்து அந்த தன்மையோட காய்க்கும். எந்த மதர் பிளான்ட்டோட பட்டிங் எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சோமோ அதோட காய்ப்புக்கு வரும். அப்புறம் இந்த தாய் பேரண்ட் மரம், இது இப்போ இது பேரண்ட் மரம்.
ம்.
இந்த பேரண்ட் மரத்தை வந்து மற்ற கிளைகளெல்லாம் நம்ம நீக்கி விட்டுட்டு அந்த புதுசாக வந்த பட்டிங் தளிரை மட்டும் நாம் விட்டுருவோம். அது ஆண் மரமாக இருந்தாலும் பெண் மரமாக இருந்தாலும் அந்த பட்டிங் என்னவோ என்ன மரமோ அதோட காய்ப்புக்கு அது இந்த மரம் மாறிடும்.
ம். ஆனா இப்ப நீங்க சொன்னதுலயே இப்ப ஆண் மரம், பெண் மரம்னு சொன்னீங்களேண்ணா, அது எதுக்குண்ணா இந்த டிஃபரன்ஸ்?
இந்த பூ வந்து மகரந்த சேர்க்கைன்னு நடக்கணும்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு மரத்துக்கு ஒருக்கா ஒரு ஆண் மரம் தேவைப்படுது. அப்படி அந்த ஆண் மரம் ஒன்று இருந்தால் தான் அதில் இருந்தக்கூடிய சூழ் இது வந்து இதில் பாலினேஷன் ஆகி காய்களாக மாறுங்க.
ம்.
இல்லைன்னா வெறும் பூவாகவே எல்லாம் உதிர்ந்துரும்.
ம்.
அப்போ ஆண் மரம் ஒன்று தேவைப்படுது இடையில.
ம்.
பனையில் ஆண் மரம் இருக்குது, பெண் மரம் இருக்குதுங்க.
பத்து மரம் வைக்கிறோம்னா, அதுல ஒரு ஆண் மரம் வைக்கணும்.
பத்து ஒரு இருபது மரத்துக்கு ஒன்று நடுவில் ஒரே ஒரு மரம் தான் போதும்.
நடுவுல இருக்கணும் அது.
நடுவில் இருக்கிற மாதிரி கார்னர்லாம் இருந்ததுன்னா அப்போ நீங்கள் ரெண்டு மரமாக இன்னொன்று விட விடுற மாதிரி.
வைக்கிற மாதிரி.
அது வைக்கலாம் வேண்டாம்.
ம்.
அது கண்டிப்பாக ஆண் மரம் தான் அதிகமாக இருக்குது, பெண் மரம் தான் குறைவாக இருக்குது.
ஆஹா.
நீங்கள் வந்து விதையிலேருந்து முளைக்க போட்டிங்கன்னா ஆண் மரத்தோட எண்ணிக்கை தான் அதிகமாக வரும் முளைச்சி வந்து.
எதுலண்ணா காய் வரும்? ஆண் மரத்துல வருமா? இல்ல பெண்?
ஆண் மரத்தை காய்க்குதுங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஆயிரம் காய் காய்ச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது பெண் மரம் சரிங்களா?
ம்.
இப்போ பட்டிங் பண்ணது மரம் மரம் அது. இப்போ இது ஆயிரம் காய் இருக்குது. ஆண் மரத்தில் வந்து எப்படின்னா ஐம்பது காய் இல்லை முப்பது காய் அந்த மாதிரி காய்ச்சி நிற்கும்.
ம். ம்.
ஆமாங்க. அப்போ அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் இது ஆண் மரம்ட்டு. ரொம்ப ஊறி நிற்கிறவங்களுக்குங்க அந்த இலையை வச்சு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க இது ஆண் மரமாக பெண் மரமான்னு.
எவ்வளோண்ணா இருக்கு?
முக்கியமான விஷயங்க, இதுக்கு வந்து வெயில் அதிகமாக தேவையில்லை தேவையில்லை.
தேவையில்லை.
மற்ற மரங்கள்லாம் வந்து வெயில் இல்லைன்னா கிடுகிடுன்னு வேகமாக வளரக்க ஆரம்பிச்சிடும்.
போகும். ஆ. ம்.
இது வந்து வெயில் குறைவாக இருக்கிற வரைக்கும் நல்ல முறைக்கு இருக்குங்க. ரொம்ப ஓவர் வெயிலாக இருந்தாலும் மரம் வந்து கொஞ்சம் இதாகும்.
இப்போ இன்டர் கிராப்பிங்கில் பண்ணும் போது இப்போ ஒரு ஏக்கரில் வந்து எவ்வளோண்ணா
இந்த இன்டர் கிராப்பு தான் வந்து இது மரம் சரியாக இருக்குங்க. இதுக்கு என்னென்னா ஒரு டான்சிங் ஷேடுன்னு சொல்லுவாங்க. டான்சிங் ஷேடுன்னா என்னென்னா அந்த ம மரத்தில் பெரிய மேஜர் கிராப்புக்குள்ளார இந்த மரம் ஊடு பயிராக பண்ணும்போது என்னென்னா பாதி வெயில் கிடைச்சும் கிடைக்காத மாதிரி இருக்கும்.
மரம் ஆடிட்டு? ம்.
இது என்னென்னா ரொம்ப வெயிலுக்கும் தாங்காதுங்க இந்த மரம்.
ம்.
அதே மாதிரி நிறையா தண்ணி இருந்தாலும் மரம் வேர் அழுகிரும். நிறைய தண்ணி பாய்க்கலாம், தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ம். தேங்க
வேர்க்கிட்ட வந்து தண்ணி தேங்கியே நின்றுட்டு இருந்ததுன்னா இந்த மரம் ஒரு வாரம் கூட தாங்காதுங்க.
இதாயிரும். ம்.
தண்ணி தேங்காத எந்த நிலமாக இருந்தாலும் தாராளமாக வளர்க்கலாம். ரொம்ப வறட்சியாக இருக்கிறவங்க அவங்களால வளர்க்குறது கஷ்டம். ஓரளவுக்கு தண்ணி வசதி இருக்கிறவங்கனால மட்டும் இந்த விவசாயம் தாராளமாக பண்ணலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறாங்கண்ணா நாற்று.
ம்
ஸோ இது எந்த வருஷத்துலேருந்து ஈல்டுக்கு வரும்ண்ணா? இப்போ பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இது.
ஆ ம் கரெக்டுங்க, கரெக்டு.
ஆனால் இது ஒரு வருஷத்துலேருந்து ஆரம்பிக்குது, ஆறு வருஷத்தில்.
நல்ல அருமையான கேள்விங்க இது. எப்படின்னா இது வந்து இந்த மரம் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் மரங்கள்லாம் கேரளாக்குள்ளே இருக்குதுங்க. இது இப்போ நீங்கள் வச்சுருக்கிறீங்கன்னா தண்ணி சௌகரியம் ஓரளவுக்கு இருக்குதுன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு இன்கமான ஒரு மரம்ங்க இது. இப்போ மற்ற காய பழங்களோ இல்லை காய்கறியோ இல்லை இருந்தால் அந்தந்த நேரத்தில் நீங்கள் அறுவடை பண்ணியே ஆகணும். காய் பறிக்கணும்னா மரம் பெருசாகிட்டா நீங்கள் மரமேறி காய் பறிக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழலாக இருக்குது. மாமரமெல்லாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பழைய மா நாட்டு மரமாக இருந்ததுன்னா நீங்கள் உயரமாக மரமேறி காய் பறிக்கணும். இதில் அப்படி இல்லைங்க. இதன் பழம் வந்து பழுத்து விழுகும். நம்ம அப்படியே எடுத்து பார்த்தோம் பார்த்தீங்களா, கீழே விழுந்த பழம் வந்து அது.
ம். ஆமாண்ணா. ம். ஆமாம்.
இப்போ இது விழுந்துருக்குதுன்னா இப்போ நாம் வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா நாம் வந்து ஆட்கள் விட்டு பொறுக்கிக்கலாங்க.
எடுக்க. ஓகே.
கீழே இருந்தே பொறுக்கிக்கலாம். பெரிய இல்லை, நாமளே வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஆட்களும் இல்லை.
ம்.
இது ஒரு வெயிட், இது ஒரு வெயிட்டே இல்லை. இது என்னங்க, ஒரு இருந்தால் ஒரு ஐம்பது கிராம் இருக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
இப்போ இது வந்துங்க nutmeg மெய்ஸ், சரிங்களா?
ம். ம்.
மேய்ஸ்னால் என்னென்னா ஜாதி பத்திரிங்க.
ம்.
சமையலில் பார்த்தீங்கன்னா இது பிரியாணிக்கு இது பயன்படுத்துவாங்க.
ம்.
இது ஜாதி கொட்டைங்க, ஜாதிக்காய் கொட்டை.
என்ன கொட்டா. ம்.
இது மருத்துவத்துக்கு போயிட்டுருக்குதுங்க. கேரளாவில் வந்து மருத்துவத்துலேருந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க போல் தெரியுது. ஸோ அதுக்காக எடுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அது இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்னா லட்டில் வந்து இந்த ஜாதிக்காயோட பொடியை சீவி விட்டு கலந்துருப்பாங்க.
ம்.
அந்த ஃப்ளேவர் கிடைக்கும்.
ம்.
அந்த அரோமாவும் ஃப்ளேவரும் லட்டில் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும்.
கிடைக்கும். ம்.
ஆமாங்க. இந்த ஜாதி பத்திரி வந்து பார்த்தீங்கன்னா சீசனுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்குதுங்க.
ம்.
எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகுதுங்க.
ம்.
அதே மாதிரி குவாலிட்டியில் கலருக்கும் மாறுது. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக எடுக்கும்போது ரெட்டாக இருக்குங்க.
ம்.
இது வந்து காய வச்சுக்குவோம். காய வைக்கும்போது ட்ரையர் வச்சு காய வச்சா இன்னும் வந்து குவாலிட்டி நல்லா மெயின்டைன் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் சன்ட்ரையும் பண்ணலாம், இல்லை சோலார் ட்ரையர் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
கேரளாக்குள்ளார சோலார் ட்ரையர் வந்து எங்களுக்கு பயன்படாதுங்க. எங்களுக்கு ஆறு மாதம் இந்த மழைங்கிற இது தென்மேற்கு பருவமழையும் பெய்யுது, வடகிழக்கு பருவமழையும் ரெண்டுமே எங்களுக்கு கிடைக்குங்க.
ம்.
நாங்கள் வந்து எலக்ட்ரிக் ட்ரையர் தான் வச்சுக்கணும்.
கண்டிப்பாக.
வச்சுருந்தா நம்ம இதோட குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ரொம்ப பழசாகும்போது இந்த ரெட் கலர் வந்து போய் கலர் ஃபேட் ஆகும். இப்போ இது ஊடு பயிருங்கும் போதேங்க நீங்கள் தென்னையில் எப்படி இருந்தாலும் ஒரு வருமானம் உங்களுக்கு வந்துட்டே தான் இருக்குது.
ம் ம்
அப்போது இதிலிருந்து உங்களுக்கு அடிஷ்னல் இன்கம் கிடைக்குது.
ம்
இது இலை பாருங்க எவ்வளோ விழுந்து கிடக்குது பாருங்க. இது ஒரு சரியான மல்ச்சுங்க.
ஆமாண்ணா, நிறைய
இப்போ என்னென்னா நிலத்தையவே நீங்கள் இலைகளால் மூடிட்டிங்கன்னா தண்ணி வந்து ஆவியாகிறத தடுத்துக்கிறீங்க.
ம் தடுத்துக்கிறோம்.
ஆமாங்க. இப்போ இப்படித்தான் நீங்கள் வந்து சன்லைட் நீங்கள் அறுவடை பண்ணிட்டீங்க முழுமையாக.
ம் ம் கவர் பண்ணி.
டோட்டலாகவே இந்த நாலு மரத்துக்கு நடுவில் இருக்கிற சன்லைட்டை இந்த மரம் மூலியமாக அறுவடை பண்ணி இதுலேருந்து ஒரு வருமானத்தை நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
Okay okay.
ஆமாங்க. இந்த மரம் வந்து இரநூறு வருஷத்துக்கு மேலே உயிர் வாழுங்க. கேரளாவுக்குள்ளார இருக்குதுங்க. எப்போ இருந்து காய்க்குங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாங்க, இப்போது ஒட்டு செடியாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் காய்ப்புக்கு வருங்க. அஞ்சு ஆறு வருஷத்துலேருந்து வரும். இப்போ நாட்டு செடியாக இருந்தால் நாட்டு செடிக்கும் அதே ஒரு ஆறு ஏழு வருஷம் எடுத்துக்குது. இடையிலேயே ஒரு நாலு வருஷம் கழிச்சு மரம் நல்லா ஸ்டெம்மு வந்து வண்ணமானதுக்கப்புறம் டீப் ரூட்டடாக ஓரளவுக்கு வேர்கள் இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நல்ல தாய் மரமாக பார்த்து அங்கேருந்து நீங்கள் அந்த கொழுந்து எடுத்துகிட்டு வந்து பட்டிங் பண்ணிக்கிங்க. கிராஃப்டிங் பண்ணி கொடுக்குறதுக்கெல்லாம் நிறைய பேர் இப்போ இருக்கிறாங்க. கேரளாலேயே நிறைய அதில் அனுபவம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் வந்து இப்போ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சைடு நிறைய பேருக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டும் இருக்கிறாங்க. திருச்சூர்லேருந்து வந்து காய் எவ்வளோ காய்க்கும்னு நீங்கள் கேட்டீங்க, இதுலேருந்து என்ன வருமானம் வரும்ன்ட்டு. இந்த மரம் எவ்வளோ தூரம் வருஷம் வருஷம் பெருசாகிட்டே இருக்குதோ அவ்வளோ தூரம் காய்களோட எண்ணிக்கை வருஷம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிகிட்டே போகுங்க.
ம்
இப்போ இந்த மரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு முந்நூறு நானூறு காய் இருக்கும் போல இருக்குது.
Okay okay.
சரிங்களா? இப்போ இந்த காய் இந்த வருஷம் காய்ச்ச அளவுக்கு ஏதோ அடுத்த வருஷம் காய்க்குங்கிறது கிடையாது. இதிலிருந்து அஞ்சு சதவீதம் இல்லை பத்து சதவீதம் கூடிகிட்டே தான் போகுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான காய் ஒரு மரத்துலேயே எடுப்போம். அப்போது அந்த ஆயிரக்கணக்கான காய் எடுக்கும்போது அந்த மரம் ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷமான மரமாக இருக்கும்.
ம் ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க. அதுலேருந்து கூடிகிட்டே தான் போகும். ம்
கண்டிப்பாக நான் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே எல்லாமே சொன்னால் இது ஒரு நல்ல ஒரு க்ராப்புன்னு மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக யாருக்கெல்லாம் இந்த பிளான்ட் அவங்க இடத்துல கிடைக்குதோ ஸோ அவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம்ண்ணா.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ
இன்னொன்று ஒரு ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன் பெட்வீன் பார்த்தீங்கன்னா நாலு தென்னை மரத்துக்கு நடுவில் தான் வைக்கிறோம்.
ம்
அந்த நாலு தென்னை மரமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு அடி இருபத்தி ஆறு அடி அட்லீஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கிற தென்னந்தோப்பாக இருந்ததுன்னா இது நடுவில் வைக்கும்போது அதுக்கும் இருபத்தி ஏழு அடி இருபத்தி ஆறு அடிங்கிற ஸ்பேஸ் தான் வரும்.
ம்
இப்போ இருபத்தி நாலு அடி இருபத்தி மூணு அடிக்கும் சில பேரெல்லாம் தென்னை போட்டிருக்கிறாங்க.
ம்
அப்போ இதையும் நாலு தென்னை மரத்துக்குள்ள நடுவில் வைக்கும்போது இந்த நாலு நடுவுக்கு அடுத்த நாலு நடுவும் போது அதுவும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடி ஸ்பேஸ் தான் இருக்கும்.
ம்
அப்போ வந்து இதுக்கு என்னென்னா ஒளி சேர்க்கைக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ணுறதுக்கு சன்லைட் பற்றாக்குறையாக இருக்குங்க. ஏன்னா தென்னை மரமே கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும்போது ஜாதிக்காய் மரம் வந்து சூரிய ஒளி கிடைக்கிறது குறைவாக இருக்கும்.
ம்
அதனால் வளர்ச்சி குறைவாக இருக்கும். கொஞ்சம் சூரிய ஒளியும் கிடைக்கணும்.
ம் ஸோ இது இன்டர் கிராப்பிங்காக பண்ணுறது தான் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டுங்க, பெஸ்ட்டு.
அதுவும் எதுக்கு மே எப்படி பண்ணணும்னா இதுக்கு மேலே ஒரு நல்ல மரமாக கரெக்ட் இல்லைண்ணா?
ஆமாங்க, கரெக்ட். ஆமாங்க, கரெக்ட்.
சரி சரிண்ணா. ஸோ கண்டிப்பாக உங்க யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்ண்ணா. நீங்கள் எல்லாமே அப்படியே வெளிப்படையாக எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா என்னென்ன எப்படி அப்படின்னு.
சரிங்க. சரி, இல்லைங்க, எல்லா விவசாயிகளும் பயன்படணுங்க. இப்போ நான் மட்டும் என்ன சீக்கிரட்டாக வச்சுக்கிறதுக்கு இல்லை. நான் வச்சுக்கிட்டாலும் இது இன்னும் யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சீக்ரெட் ஒன்றும் இல்லைங்களே. எங்காவது வேறு வழியாக தெரிஞ்சுக்க தான் போகிறாங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
ரெண்டாவது உங்கள் சேனல் மூலியமாக கொடுக்கும்போது உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய யங் ஃபார்மர்ஸ் இருக்கிறாங்க உங்கள் உங்களோட யூடியூப் சேனலில்.
அவங்களுக்கெல்லாம் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஆமாங்க. என்னென்னா இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு சைடில் பார்த்தீங்கன்னா அது எஸ்பெஷலி நீங்கள் மேட்டூர் டேம்லேருந்து இந்த கரூர் பெல்ட்டு முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா நெல் வயல், இந்த வாழைத்தோட்டம், கரும்பு தோட்டம் நிறைய இருக்கக்கூடிய பகுதிங்க. இந்த ஈரோடு பகுதி, சேலம், இந்த நாமக்கல் பெல்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கு இப்போது நடவாயிருக்கிறத பார்த்தா பல லட்சம் ஏக்கர் நான் பாக்கு நடவாயிருக்கும் போல இருக்குது. ஏன்னா சமீபத்தில் பாக்கோட விலை ரொம்ப ஓவர் விலையாக போயிட்டுருக்குதுங்க.
ம். ஓ
அதனால் பாக்கு தோப்பே பார்த்தீங்கன்னா ஏக்கரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்க வருஷத்துக்கு. அப்படின்னா நாலு ஏக்கர் இருந்ததுன்னா இருபது லட்சம் ரூபா வருமானம் வருது. நம்ம எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், தண்ணி மட்டும் பாய்ச்சி கொடுத்தா போது, இயர்லி ஒரு இருபது லட்சம் ரூபா வீட்டுக்கு வந்துடுது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் விவசாயிகளுக்கு நிறைய வந்திருக்குதுங்க.
வந்துட்டுருக்கு.
அது வந்து எனக்கு அது சரியாக படலை. ஏன்னா அவ்வளோ நடவாயிருக்கிறதெல்லாம் வரும்போது விற்பனை செய்ய போகிறாங்கன்னு தெரியலிங்க. அதனால தான் என்னென்னா ஒரு மல்டியே கிராப் விவசாயமாக பண்ணிங்க. நான் பாக்கே விவசாயம் வேண்டான்னு செய்யலை, ஆனால் பாக்கு மட்டுமே விவசாயம் செய்யாதீங்க. அதில் ஒரு இடம் விலை குறைஞ்சிச்சுன்னா இன்னொரு மாற்று அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி விவசாயம் பண்ணுறது தான் சரியாக இருக்குங்க. நாங்கள் அதனால தான் இப்படி மாற்றி மாற்றுப்பயிராக நிறையா உள்ளே வச்சுட்டு இருக்கிறோம்.
ஓகே, ஓகேண்ணா.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிண்ணா, இவ்வளோ நீட்டாக எல்லாத்தையும் சொன்னதுக்கு.
சரி சரிங்க,
ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாங்க.